அபி, ராகவ் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. பாட்டியோட பர்த்டேவை கொண்டாடணும்னு சொல்லிட்டு எல்லா ஏற்பாடும் நல்லா பண்ணுறாங்க. அதே மாதிரி பாட்டியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு கேக்கெல்லாம் வெட்ட சொல்கிறாங்க. எல்லாருமே வந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே கிஃப்ட் கொடுக்குறாங்க. அதே மாதிரி அபி, ஆகாஷ் எல்லாருமே சேர்ந்து கிஃப்ட் கொடுக்குறாங்க. எல்லாமே சூப்பராக பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் முரளிக்கு மட்டும் அப்படியே கடுப்பாக இருக்குது. என்ன பண்ணலாம், அபி இன்னையோட வீட்டை விட்டு வெளியே போயிடணும், அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பிளான் போடணும் அப்படின்னு யோசிக்கிறாரு. சரி, சிவராமன் இங்கே வந்திருக்காரு, அவரை நம்ம நல்லா குடிக்க வைக்கலாம். குடிச்சு குடிக்க வச்சு உண்மையை சொல்ல சொன்னால் கண்டிப்பாக ராகவா அபியை இன்னையோட வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவான் அப்படின்னு யோசிக்கிறாரு. அதே மாதிரி போயிட்டு நல்லா குடியெல்லாம் ஊத்துறாரு. ஊற்றிட்டு ஜூஸுன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் கொடுக்குறாரு. கொடுக்கும் போது இவருக்கு மட்டும் குடியை மட்டும் கொடுக்குறாரு. அது ஜூஸுன்னு நினச்சி எடுத்து குடிச்சிடுறாரு அபியோட அப்பா. குடிச்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி இருக்காரு, ஒரு மாதிரி இருக்காரு. எல்லாருமே பார்க்குறாங்க. அப்படியே வராரு. எல்லாமே அங்கே பர்த்டே கொண்டாடிட்டு இருக்காங்க. அந்த பொதுவான இடத்துல வந்து நிற்கிறாரு. மாப்பிள்ளை, உங்ககிட்ட நான் ஒன்று பேசணும், முக்கியமானது சொல்லணும், நீங்கள் வாங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கையை பிடிச்சி ராகவை மட்டும் இழுத்துட்டு வராரு. பின்னாடியே அபியோட அம்மா எல்லாருமே வராங்க. அவங்க அத்தை, அபி நாலு பேருமே நின்றுட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க மாப்பிள்ளை, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? என் பொண்ணு ரொம்ப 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 நல்லவ. என் பொண்ணு எந்த தப்புமே பண்ணலை. அந்த முரளியை கல்யாணம் பண்ணிக்கிறது கூட அபிக்கு அதெல்லாம் பெருசாகவே தெரியல. எல்லா தப்பும் என் மேலே தான் இருக்குது. நான் தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சேன். இதுக்கும் அபிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ராகு அப்படியே ஷாக் ஆகுறாரு. என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்போது உங்களுக்கு முன்னாடியே முரளியை தெரியுமா அப்படின்னு கேட்குறாரு. ஆ, எங்களுக்கு முன்னாடியே தெரியும் மாப்பிள்ள. அதுவும் கோயம்புத்தூர்லேருந்தே எங்களுக்கு அந்த முரளியை தெரியும். அவன் தான் அபியை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சான், நான் தான் பண்ணேன். ஆனால் அபிக்கும் இதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை மாப்பிள்ள, என்னை நம்புங்க, என்னை நம்புங்க அப்படின்னு அப்படியே கத்துறாரு. அதை பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாரு ராகவ். அப்படியே கோவமாக வருது. அப்போது அபிக்கும் ரா முரளிக்கும் கல்யாணம் ஆக இருந்ததா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அபியால் எதுவுமே பேசவே முடியல. அப்பா ஏன் இப்படி பேசினாரு, எதுக்காக இப்படி சொன்னாருன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அபியும் அப்படி ஷாக் ஆகி நிற்கிறாங்க. அபியோட அம்மாவும் அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. அவங்க அத்தை எல்லாருமே அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க. ஐயோ கடவுளே, இவன் குடிச்சிட்டு இப்படி உளறி வச்சுட்டானே, இனிமே அபியோட வாழ்க்கை எப்படி இருக்க போகுதுன்னே தெரியலையே கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்படி அவங்க அத்தை எல்லாருமே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ராகவுக்கு கோவமாக வருது, தாங்கவே முடியல. கல்யாணம் வரைக்கும் போயிருக்கா.